Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். சரி, ஒரு நல்ல ஒரு பெரிய வஞ்சர மீன் கிடச்சிது, சரி வாங்கியாச்சு. அது ஒரு மூணு கிலோ மீன் கிட்ட வாங்கணும். அதில் பாதி வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுட்டேன், பாதி நல்லா ஃபுல் ஃபுல் ரவுண்ட் பீசஸாக எடுத்து இப்போ வந்து ஃப்ரைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி அப்படியே ரவுண்ட் ரவுண்டாகவே பெருசாகவே வச்சுட்டேன். பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களே அந்த மாதிரி இருந்தா, அதனால வந்துட்டு வச்சுட்டேன். இது எப்படி ஈஸியான ஃபிஷ் ஃப்ரைங்க, எப்படி பண்ணலாம்னு சொல்லி நான் டக்கு டக்குன்னு காட்டுறேன். ஒன்று ஒன்றா போடும்போது இந்த காட்டுறேன் என்னென்ன போடுறோன்னு. இப்போ நம்ம பெரிய பெரிய ஃபிஷ் வாங்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம மிளகா போட்டு அப்படியே குலுக்கி எடுக்கும் போது மிளகா வந்து அதில் படாது. அதனால நம்ம என்ன செய்யணும்னா, தனியாக மிளகா அந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணிட்டு அது அது உள்ள ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக போட்டு, இப்போ இவ்வளோ இவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷாக இருக்குது பாருங்களேன், இது வந்துட்டு மிளகா போட்டு குலுக்குனா வந்து ஃபிஷ்ஷும் வந்து ஒரு மாதிரி பிரிஞ்சு வந்துடும். அதனால நம்ம என்ன செய்யணும்னா வந்து மிளகா எல்லா மசாலாயும் மிக்ஸ் பண்ணிட்டு அதில் ஒன்று ஒன்றா அப்ளை பண்ணி ஃபிஷ் மேலே அப்ளை பண்ணி நம்ம இது பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு போல் எடுத்துக்கோங்க. ஒரு போல் எடுத்துட்டு நம்மளுக்கு இப்போ என்னென்ன போடணும்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்க. இப்போ அது வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ மீன் இருக்கு. வஞ்சர மீன் தான் எடுத்திருக்கேன் நான். வஞ்சரம் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வஞ்சரம் வந்து ஒரு ரெண்டரை கிலோ வஞ்சரம் மீன் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாலு ஸ்பூன் மிளகா எடுத்துக்கிறேன். ஏன்னா அது வந்து ரெண்டரை கிலோ மீன், அவ்வளோ மீனுக்கு வந்து நம்ம ஒரு நாலு ஸ்பூன் மிளகா எடுத்தால் தான் நல்லா இருக்கும். இது வெறும் மிளகாத்தூள் தான், வீட்டு மிளகாத்தூள் தான் இது. நெக்ஸ்ட் வந்து நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன், ஒரு உங்க ஸ்பூன் பெரிய ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் குட்டி ஸ்பூன் தொட்டு இது ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் தான் ஒரு ஸ்பூன் அளவு. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அவ்வளோதாங்க. வேற நிறைய மசாலாயே இல்லை இதுல, கொஞ்சம் தான் போட்டு இது பண்ண வேண்டியது தான். நெக்ஸ்ட் வந்து உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் இவ்வளோ இவ்வளோ மீன் இருக்க தொட்டு ஒரு மூணு கிலோ மீன் இருக்க தொட்டு நான் ஒரு இந்த அளவுக்கு உப்பு போடுறேன். உப்பு ஜாஸ்தி போட்டுக்காதீங்க, உப்பு கரைச்சிருச்சுன்னா அந்த டேஸ்டே போயிடும், மீன் டேஸ்டே. நெக்ஸ்ட் வந்து மெயின் வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து மண் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். ஏன்னா இது வந்துட்டு மூணு கிலோ மீனுன்னு தொட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் நான் லெமன் எப்பவுமே ஊற்ற மாட்டேன், உங்களுக்கு தெரியும் எல்லா ஃபிஷ் ஃப்ரைக்கும். நான் வந்து காடி தான் ஊற்றுவேன். காடி வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க, ரொம்பலாம் ஊற்றாதீங்க. உங்களுக்கு வேணும்னா நான் வந்து இது பாருங்க, ஒரு நல்லா ஒரு ஒன்றரை ரெண்டு ஸ்பூன் காடி, அவ்வளோதான், ரொம்பலாம் தேவையில்லை. காடி ரொம்ப ஊற்றுனா இதாயிரும். ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கு நீங்கள் வந்துட்டு இது கூட போட்டுக்கலாம், என்ன லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா என்ன சாஸ், சோயா சாஸ் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து சோயா சாஸ் எல்லாம் போடல, இது மட்டும் இந்த மசாலா மட்டும்தான். இப்போ நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து கலர் தேவைன்னா கலர் போட்டுக்கோங்க, தேவை இல்லைன்னா விட்டுருங்க. நான் லைட்டாக கொஞ்சம் கலர் போட போகிறேன், ஆர்டிஃபிஷியல் கலர் போட போகிறேன். அப்போ தான் நல்லா இருக்கும் இது. ஏன்னா நான் வந்து இது இந்த மிளகா போடல, இதுக்கு நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் போடல.
காஷ்மீரா?
இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். ரொம்ப தண்ணி ஊற்றிக்காதீங்க, இது ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கணும். பாருங்க, நல்லா மசாலா வந்து நல்லா இப்படி நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்புறமா நம்ம இப்போ ஒரு ஒரு மீனாக எடுத்து போட்டு நம்ம வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ மசாலா தேவையோ எடுத்து அப்படியே இது பண்ணி பக்கம் வச்சிடலாமா?
ம் ம் இப்போ இப்போ ஓகே.
ஆ தெரியுதா? ஆ இப்போ மசாலா ஃபுல்லாக இதில் அப்ளை பண்ணுங்க. ஒரு சைடு அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி இந்த சைடு எடுத்து நல்லா தண்ணியை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ ஃபுல்லாக அந்த சைடெல்லாம் மசாலா போட்டுக்கோங்க. இந்த சைடெலாம் போட்டுடுங்க. எல்லாத்துக்கும் நல்லா இப்படி மசாலா அப்ளை பண்ணி நீங்கள் அப்படியே குளுக்கிறதோட இந்த மாதிரி அப்ளை பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
சரிங்களா? அந்த சைடில் நல்லா இப்படி ஆயிடுச்சு. சைடெல்லாம் போடுங்க, சைடெல்லாம் மசாலா வேணும். தெரியுதா? உனக்கு கையை மட்டும் தெரியுதா?
இல்லை இல்லை, தெரியுது தெரியுது.
ஆ இப்போ ஆச்சா. இப்போ என்ன செய்யுங்க, இதை தூக்கி ஒரு நல்லா பாருங்க, ஒரு நல்ல ஒரு கண்டெய்னரில் வச்சுருங்க. ஊறணும் நல்லா இது. அதில் வச்சுட்டு மேலேயும் நல்லா அப்ளை பண்ணி விட்ரு. ஒரு இது இருக்கிறது குத்திட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு செகண்ட் மீன். இது மாதிரி ஒரு ஒரு மீனாக போட்டு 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 வந்து ஒரு ஒரு கண்டெய்னரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா வந்து ஒரு ஒன் ஹவர் மேரினேட் ஆகணும். இப்போ சிலரெல்லாம் நான் எல்லாம் என்ன செய்வேன்னா, ஃப்ரெஷ் மீன் வாங்கிட்டு வந்தேன்னா அதை நல்லா இப்படி போட்டு மசாலா போட்டு மறுநாள் தான் செய்வேன். நான் மேரினேட் பண்ணி வச்சிருவேன். அது நல்லா ஊறி எடுத்து மறுநாள் எடுத்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரீசரில் போடாமல் கீழேயே வச்சிருங்க. அப்புறம் மறுநாள் எடுத்து செய்யும் போது நல்லாயிருக்கும். பசங்களுக்கு இப்படி ஃபுல்லாக வறுத்து கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால தான் இப்படி ஃபுல் ஃபுல்லாக வச்சுட்டேன். பாதி மீன் பாதியாக போட்டுட்டேன், பாதி வந்து இப்படி ஃபுல்லாக வறுத்து கொடுக்கலான்னு சொல்லி குழந்தைங்களுக்கு வந்துட்டுன்னு வச்சுருக்கேன். நீங்களும் பசங்களுக்கு இப்படி பண்ணுங்க, இப்போ ரொம்ப பிடிக்கும் அதுங்களுக்கு.
பாப்பா, இப்போ வீட்டில் ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டாங்கன்னா இப்போ எவ்வளோ நேரம் வந்து இது ஊறணும்?
ம் ஒன் ஹவர் போதும். இப்போ இதெல்லாம் மசாலா போட்டு வச்சுட்டு நம்ம வந்துட்டு மற்ற குழம்பெல்லாம் வச்சுட்டு முடிக்கிறதுக்குள்ள ஒன் ஹவர் ஆயிரும் இல்லையா?
ம் ம்.
அது அப்புறமா எடுத்து நம்ம வந்து இதை வந்து வறுத்துக்கலாம். அது ஒன் ஹவர் போதுமாங்க. அது ஒன் ஹவரில் வந்து நல்லா வந்து நல்லா மேரினேட் ஆயிரும் ஒன் ஹவரில்.
ஆ, மேரினேட் ஆயிருக்கும். ம்.
இப்போ ஒன்று ஒன்றா போட்டு வச்சிடலாம். அழகாக இருக்குல்ல, எப்படி இருக்குது நல்லா அந்த மசாலா அப்ளை ஆயிரும், ஃபுல்லாக அப்ளை ஆயிரும்.
ஹிஹி.
நம்ம குலுக்குனா என்ன செய்யும்னா இந்த இப்படி பீஸ் பீஸாக வந்துடும்.
ம் ம்.
பெருசாக இருக்கு இல்லையா, அதனால பீஸ் பீஸாக வந்துடும். இப்படி நம்ம செஞ்சால் வந்துட்டு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீ வந்து பண்ணு.
ஆமாம், ஓகே.
ம் ம் பாருங்க, மசாலா போட்டாச்சு. வச்ச எல்லா மசாலாவும் கரெக்டாக இருக்கு. இதெல்லாம் கையளவு தான், எவ்வளோ தேவை இருக்கும்ன்ட்டு இதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது கையளவே போட்டு எவ்வளோ வேணுமோ பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி இல்லைன்னா ஒரு கிலோவுக்கு மூணு கி மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் அப்படி வச்சுக்கோங்க அளவு. நான் கையளவு தான் வச்சுப்பேன். பாருங்க, போட்ட மசாலா கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்துக்கும் போட்டு மசாலா அப்ளை பண்ணி இதை என்ன செய்வேன் செய்வேன்னா ஒன் ஹவர் இப்போ நான் குழம்பு செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள, குழம்பு சாதம் பொரியல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள இது வந்து நல்லா மேரினேட் ஆயிரும். வெளியவே வச்சு மேரினேட் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற நாளைக்கு யூஸ் பண்ணுறேன்னா அதை மட்டும் வந்து ஃப்ரிட்ஜில் வைங்க. இப்போ நல்லா இப்படி மேரினேட் பண்ணி அழகாக வச்சாச்சு. இப்போ என்ன செய்யலாம்னா வந்துட்டு நெக்ஸ்ட் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்க, அந்த சைடில் வந்து ஸ்டோவ் வச்சாச்சு, இது வச்சாச்சு, தவா வச்சாச்சு, ஸ்டோவ் ஆன் பண்ணியாச்சு. இந்த சைடில் நல்லா மேரினேட் ஆயிடுச்சு மீன். பாருங்க, நல்லா மேரினேட் ஆகி எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு ஒன் டூ ஹவர்ஸ் கிட்ட மேரினேட் ஆச்சு. நான் சமைக்க சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளார இது நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இப்போ வந்து எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் நல்லா உண்டுன்னு ஊற்றிக்கோங்க சுற்றி தவாவில். இரும்பு தவா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வந்து நல்லாயிருக்கும். இரும்பு தவா வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா உள்ளே வேகும். ஸ்லோவில் வச்சு பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றின பிறகு ஸ்டோவை வந்து ஆஃப் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஆஃப் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீனை எடுத்து ஒரு ஒரு மீனாக போட்டு வறுத்துக்கோங்க. இது நல்லா பெரிய மீனாக இருக்க தொட்டு இது வந்து ஒரு ஒரு மீனாக போட்டு தான் வறுக்கணும். நீங்கள் அவசரப்பட்டு ரெண்டு மீன் மூணு மீன் போட்டால் ஒன்றும் வேகாது. அதனால ஒரு ஒரு மீனாக மெதுவாக
பாத்துமா. ம், சரி பரவாயில்ல.
ம் ஓகே. எப்போவுமே யூஸ்வலாக சொல்கிற மாதிரி தான் ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க.
ம்.
நல்லா எண்ணெய் இருக்கும். இப்போ ஃப்ளேம் காட்டு, ஆஃப் ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு திருப்பி திருப்பி போடணும். ஒரு ரெண்டு வருஷம் இந்த சைடு அந்த வருஷம் சைடு திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். இப்போ காட்டுறேன் நான் நெக்ஸ்ட்டு திருப்பி போடுறச்ச.
அம்மா, இப்போ நீ வந்து கொஞ்சம் ப்ரோவா இருக்கிறதுனால அதை எடுத்து டப்புன்னு போட்டீங்க.
ஆ மெதுவாக அப்படி அப்படின்னா நான் வந்து நெக்ஸ்ட்டு கரண்டியில் எப்படி போடுறேன்னு சொல்கிறேன்.
நாங்க பிகினர்ஸ் போடுறதுக்கே. ஆ சரி, ஓகே.
ஓகே, ம் பாருங்க, ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு.
ஏன்னா எனக்கெல்லாம் வராது அதெல்லாம்.
இப்போ எடுத்து இப்போ மெதுவாக அதை வந்து மெதுவாக எடுங்க. நீங்கள் நல்லா எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா மெதுவாக வந்தாயிரும். அதே மாதிரி டபக்கு திருப்பி போட்டுறாதீங்க, எண்ணெய் இருக்குது.
ஆ,
எண்ணெய் புரியுதுங்களா? இது பெரிய மீனாக இருக்க தொட்டு.
அப்ப எப்படி மாமா இது பெருசா இருக்கே?
ஆமாம், இது மெதுவாக இதை எடுத்துட்டியா, எடுத்துட்டு இன்னொரு கரண்டி வச்சுட்டேன்.
ம்.
காட்டுறேன்.
தூக்கி திருப்பி அப்படியே போட்டிங்கன்னா தெளிச்சிரும் மேலே.
ம்.
சரியா? இன்னொரு கரண்டி எடுத்து இந்த கரண்டியை பேலன்ஸ் பண்ணி மெதுவாக இந்த சைடில் கொடுக்கணும்.
ஓ! அப்போ தெரிக்காதுல்ல?
ஓகே, அப்போ தெரிக்காது. தள்ளி நின்னே செஞ்சுக்கோ.
ம்.
ஸ்லோவாக வச்சு எப்படி தீயுது பற்றியா? மசாலா இருக்கு இல்லையா, அதனால இதாகும்.
ம்.
எண்ணெய் இருந்துச்சுன்னா தீயாது. இப்போ ரெண்டு கரண்டி வச்சு பேலன்ஸ் பண்ணி தான் இது பண்ணணும் நீ. ஓகே, இப்போ திருப்பி மூடி போட்டுரு.
ம்.
இந்த ஃப்ளேம் காட்டு, ஃப்ளேம் பாரு இவ்வளோ கம்மியாக தான் இருக்குது. இந்த அளவு ஃப்ளேம் இருக்கணும், ரொம்ப வைக்கவே கூடாது ஃப்ளேம். இந்த அளவுக்கு தான் இருக்கணும் ஃப்ளேம்.
ம்.
திருப்பி இந்த சைடில் எடுக்கும் போது டக்குன்னு எடுத்துடணும். ஏன்னா வந்துட்டு
பன்னீர்.
இது தண்ணி ஊற்றுச்சுன்னா அது தெறிக்கும். ஓகே, அதே மாதிரி இடுக்கியை வந்து இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் செய்யணும். திருப்பி இந்த சைடில் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இதை பிடிச்சி இந்த கரண்டி மேலே வச்சு அதுக்கப்புறமா இது பண்ணணும். ஓகேங்களா? இல்லைன்னா ஃபுல்லாக வந்துட்டு மேலே அப்படியே தண்ணி எண்ணெய் ஃபுல்லாக உங்கள் மேலே தெளிச்சிரும். இந்த அளவுக்கு மெது மெதுவாக பெரிய பெரிய மீன் போட்டால் இப்படி பண்ணுங்க. இப்போ ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேமை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா செகண்ட் டைம் போடும்போது ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டைம் இந்த விசா இந்த சைடில் ஒரு டைம் அந்த சைடில் ஒரு டைம் போட்டுட்டு எடுத்துடலாம். பாருங்க, நல்லா ரெண்டு சைடும் அந்த ரொம்ப தீய விட்டுறாதீங்க. ரெண்டு சைடும் நல்லா இதாயிடுச்சு. இப்போ நல்லா அதை வந்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா ட்ரெயின் பண்ணி அவ்வளோதான் எடுத்துடலாம். ரெண்டு கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது இதாயிடுச்சு. நெக்ஸ்ட் மீனை எப்படி போடணும்னு காட்டுறேன் பாரு.
ம்.
நெக்ஸ்ட் மீன் ஆ நெக்ஸ்ட் மீன் போடும்போது
பிகினர்ஸ்க்கு காட்டுங்க. நீங்க ப்ரொஃபஷ்னல் பண்றீங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இதான் காட்டுறெல்லாம் கற்றுக்கணும் தான்.
எனக்கு மீனே போட தெரியாது.
அங்கே பாரு. நெக்ஸ்ட்டு அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து இப்படி சைடில் விட்டுருங்க.
ஆ.
ஓகே, அப்போது அந்த நெக்ஸ்ட்டு இது போடுறச்ச உனக்கு வந்து அந்த இது அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் அது ஒட்டாது அந்த மீனில். இல்லைன்னா கருப்பாக இருக்கிறதெல்லாம் அந்த மீனில் ஒட்டிக்கும்.
ம்.
அதனால எடுத்து எடுத்துடணும்.
என்ன?
நெக்ஸ்ட் மீன் இப்போ கையில் உனக்கு வந்துட்டு எடுக்கிறது உனக்கு கையில் தூக்கி போட பயமாக இருக்குன்னா இப்படி நான் எடுத்து இந்த கருப்பு இருக்கு
ம். ம்.
கையில் எடுத்து இந்த த இதில் வச்சிடுறியா?
ஓகே.
ம் வச்சுட்டு இப்போ இதுவும் அப்படியே கொண்டு போய் டப்புன்னு போட்டுறக்கூடாது, மேலே தெளிச்சிரும்.
ஆ. ஆ.
ஆ ஏன்னா பெரிய மீன், சின்ன மீன் அப்படியே போட ரெண்டு கரண்டி வச்சுட்டு ஸ்லோவாக வச்சிடணும்.
பார்க்கலையே. சின்ன மீனுக்கும் அதுல வச்சு போடலாம்ல.
சின்ன மீன் வந்து அப்படியே சும்மா தூக்கி அப்படியே மெதுவாக வச்சிடலாம். அது சின்ன இதாக இருந்தா பாத்தியா?
ஆ.
இப்போ அவ்வளோதான், மேலே கீழே ஒன்றுமே தெளிக்கல.
ஓகே.
ஸ்லோவில் வச்சு தான் இது எண்ணெய் இதெல்லாம் போடணும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோ, அவ்வளோதான்.
ஆ.
நெக்ஸ்ட் மீன் போட்டுடலாம். இப்போ இது வந்து இப்போ வந்து கொஞ்சம் நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஃப்ளேம் கம்மி பண்ணியிருந்தேன். இப்போ கொஞ்சம் மேலே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மூடி போட்டு விட்டுற வேண்டியதுதான். எப்படி எடுத்து போட்டோம் பற்றியா தவால கரண்டிலேயே ஈஸியாயிரும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி செய்யுங்க. பிகினர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி செய்யுங்க. கரண்டியில சேஃப்டியாக போட்டுக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த சைடில் இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அது மாதிரி ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வறுத்தாச்சு. இன்னும் ஒன்று தான் இருக்குது. பாருங்கள் என்ன அழகாக வறுந்து வந்திருக்குன்னு, தீயாமல் இருக்குது. நெக்ஸ்ட் இதையும் எடுத்து நல்லா ட்ரெயின் பண்ணி அந்த எண்ணெயை நல்லா ட்ரெயின் பண்ணி அப்புறமா எடுங்க. சச்சு இன்னும் ஒன்று தான் இருக்குது வறுக்கிறதுக்கு. எடுத்துக்கோ, அப்படி எடுத்துக்கிறியாங்க, அங்கே வச்சு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை, அப்படியே வேணும்.
ஆ ம் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Comment பண்ணுங்கள்.